Safari timing வந்து காலையில் 6:30லேருந்து 8 மணி வரைக்கும், அப்புறமா 8 to 9. So இதுதான் வந்து நம்ம வாங்கின டிக்கெட்டு. ஸோ ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு உள்ளே போகிறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சஃபாரி வேன் இதுதான். இதுலேயே பார்த்தீங்கன்னா celebrating 50 years of project tiger. அதாவது நான் ஏற்கனவே வீடியோடைய தொடக்கத்தில் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ப்ராஜெக்ட் டைகர் ஸ்டார்ட் பண்ணி 50 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. உள்ளே வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு நம்ம பார்க்குறதுக்கு சைட்டிங்க்கு வசதியாக இந்த ஜன்னல்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல அகலமாக பெருசாகவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம் சைடில் ரெண்டு பக்கமுமே. அவங்க சொல்கிறது 1 மணி நேரம் சொல்கிறாங்க. அதில் வந்து 6 கிலோமீட்டர் இந்த மெயின் ரோட்டில் பயணம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா காடுகளுக்கு உள்ள நம்மளை வந்து ஒரு 25 கிலோமீட்டர் கூட்டு போயிட்டு வராங்க. இப்போ எங்களுடைய டிரைவர் பார்த்தீங்கன்னா எதிரில் நிற்கிற இன்னொரு ஒரு வேன் டிரைவர் கிட்ட பேசினாரு. இந்த மாதிரி அவங்களுக்குள்ள வந்து பரிமாறிக்குவாங்க. ஏன்னா இந்த மாதிரி 200 வண்டிகள் ஒரு நாளைக்கு காட்டுக்குள்ளே வரனால எங்கெங்கேயாவது புலி பார்த்துருந்தாங்க இல்லை யானை பார்க்குறாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணிக்குவாங்க. உடனே நம்மளை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
These elephants are never heard human voice. But these animals are totally wild, not tamed. ಕಾಡಲ್ಲೇ ಜಾಸ್ತಿ ಟೈಮ್ ಸ್ಪೆಂಡ್ ಮಾಡೋದ್ರಿಂದ ಕೆಲವೊಂದು ಸ್ವಲ್ಪ
ஸோ எங்களுடைய டிரைவர் இதை பார்த்துட்டு சீக்கிரமா அந்த யானை இருக்கிறதுக்கு ரொம்ப அருகாமையிலேயே எங்களை கூப்பிட்டு போய் காமிச்சாரு. அந்த அழகான காட்சிகள் எல்லாமே இதோ உங்களுக்காக. திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வண்டி அப்படியே ரிவர்ஸில் செம்ம ஸ்பீடில் எங்கள் டிரைவர் ஓட்டிகிட்டு போனார். அப்புறம் தான் தெரிஞ்சது இங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்கு அந்த பக்கமாக வந்து இப்போ தான் வந்து டைகர் சைட்டிங் பார்த்துருக்காங்கன்னும் அது கிராஸ் ஆகிற வழி வந்து இந்த பக்கமாக தான் வரும் அப்படின்னு அவருக்கு தகவல் கிடைச்சனால எங்களை பார்க்க வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ ஸ்பீடில் ரிவர்ஸில் போறாருன்றது. நேரம் வேற ஆகிக்கிட்டு இருக்குது, சஃபாரி முடிய போகுது. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய புள்ளிமான் கூட்டங்கள் எல்லாமே மிரண்டு ஒரு ஒரு பக்கமாக ஓடுறத என்னால் உணர முடிஞ்சுது. சூழல் வந்து திடீர்னு பரபரப்பாச்சு. நாங்கள் இருக்கிற இடத்துக்கு இங்கே நம்ம சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா சஃபாரி வாகனங்களும் ஒன்றன் பின் ஒன்றா வந்து நின்னது. உண்மையாலுமே அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன போர்க்களம் மாதிரி எல்லாருக்குள்ளேயும் ஒரு பரபரப்பு தொட்டிருச்சு. சில பேர் தூரத்துல புலி புலி டைகர் டைகர் அப்படின்னு சொல்ற வார்த்தைகளும் எனக்கு கேட்டுச்சு. நான் உண்மையாலுமே இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக தான் காத்திருந்தேன். Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
Hello viewers, நம்மளுடைய Jungle Database சேனல்ல இதுவரைக்கும் ஏகப்பட்ட அடர்ந்த காடுகள் மற்றும் வனவிலங்குகளுடைய ஃபூட்டேஜஸை எடுத்து நம்ம நிறையவே போட்டிருக்கோம். இந்த மாதிரி சவுத் இந்தியால இருக்கிற அடர்ந்த காடுகளை ஒன்றன் பின் ஒன்றன் வச்சா அதுங்க எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய தலை அப்படின்னு ஒண்ணு நிச்சயமா இருக்கும். அந்த வகையில காடுகளின் பாட்ஷா அப்படின்னு சொல்லப்படுற வகையில இருக்கக்கூடிய தமிழ்நாடு கர்நாடக எல்லையில அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பந்திப்புரா காடுகள்ல இன்னைக்கு நம்ம போன சஃபாரியை பத்தி தான் இந்த வீடியோ உங்களுக்காக நான் பிரசன்ட் பண்ண போறேன். 1973ஆம் ஆண்டு வெறும் 12 புலிகள் மட்டுமே வாழ்ந்துகிட்டு இருந்த இந்த காட்டுல ப்ராஜெக்ட் டைகர் அப்படின்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில இந்த பந்திப்புரா காடுகள் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் சதுர பரப்பளவு கொண்ட இந்த காட்டுல இன்னைக்கு தேதிக்கு 200 புலிகள் இன்னுமே உயிர் வாழ்ந்துட்டு இருக்கதா கணக்கெடுத்திருக்காங்க. இதுக்கு பக்கத்துல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த முதுமலையும், அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா அண்டை மாநிலமான கேரளாவை சேர்ந்த முத்தங்காவும் இந்த காடுகளுக்கு எல்லை பகுதியா அமைஞ்சிருக்குதுங்க. நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னால இந்த பந்திப்புரா முதுமலை பத்தி ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருந்தாலும் முதல் முறையா இந்த பந்திப்பூர் சஃபாரிக்கு நம்ம எப்படி போகணும், எவ்வளவு டிக்கெட் ரேட்டு, என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றத முழுதா இந்த வீடியோல நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறேன். இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கதான் இந்த பந்திப்புரா காடுகளுக்கு உள்ள போறதுக்கு உண்டான Safari கவுண்டர். ஆரம்பத்திலேயே பாருங்க, ஒரு அட்டகாசமான மிகப்பெரிய ஒரு பதாகை இங்க வச்சிருக்காங்க. Welcome to Bandipur tiger reserve அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம இப்போ இந்த Safari கவுண்டருக்கு உள்ள போயிடலாம். எவ்வளவு கார்கள் வந்தாலும் நிறுத்துறதுக்கு இங்க மிகப்பெரிய பார்க்கிங் வசதியும் இருக்குது. இங்க நம்மளுடைய வாகனத்தை பார்க் பண்றதுக்காக வெறும் பார்க்கிங் சார்ஜஸ் மட்டும் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு காருக்கு 60 ரூபா வாங்குறாங்க. இன்னைக்கு விடுமுறை நாள் அப்படின்றனால எங்களை மாதிரியே ஏகப்பட்ட பேர் இந்த பந்திப்பூர் Safari போறதுக்கு வந்திருக்காங்க. நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த bandipur tiger reserve டிக்கெட் கவுண்டருடைய பார்க்கிங் ஏரியா. நான் என்னுடைய காரை இங்க நிறுத்திட்டு இதுக்கப்புறமா இந்த இடத்த பத்தி முழு தகவல்கள் உங்களுக்கு நான் கொடுக்க தயாராகிறேன். ஓகே, இப்ப நான் இருக்கிற இடம் இந்த bandipur tiger reserve ஏரியால Safari போறதுக்கு உண்டான கவுண்டர் ஏரியால தான் இருக்கிறேன். இப்ப நம்மளுடைய காரை பார்க்கிங்ல நிறுத்தியாச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடம் வந்து ரொம்ப விசாலமா எவ்வளோ பேர் வந்தாலும் கார் பார்க்கிங் பண்றதுக்காகவே இந்த இடத்த வச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல நீங்க பாக்குற இந்த சின்ன பில்டிங் தான் நம்ம சஃபாரிக்கு உண்டான டிக்கெட் எடுக்க வேண்டிய டிக்கெட் கவுண்டர் இடம். இங்க வந்து 2 விதமான டிக்கெட் புக்கிங் இருக்கு. ஒன்னு பாத்தீங்கன்னா நீங்க டைரக்டா வந்து இங்கேயே வந்து ஆஃப்லைன்ல காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம பந்திப்பூர் டைகர் Safari பொறுத்த வரைக்கும் ஆன்லைன்லயும் நீங்க புக் பண்ணிக்கலாம். இங்க ஏன் பாத்தீங்கன்னா ஏக்கர் கணக்குல இவ்வளோ பெரிய இடம் வச்சிருக்காங்கன்னா, இதுக்கு பக்கத்துல இருக்க நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த முதுமலையிலையும் Safari இருக்குங்க. இதுக்கு பக்கத்துல கேரள மாநிலத்திலையும் முத்தங்காவுடைய Safari இருக்கு. ஆனா 3 மாநிலத்தையும் கம்பேர் பண்ணும்பொழுது இந்த பந்திப்பூர்ல தான் டைகர் ஸ்பாட் பண்றதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலேயே இந்த பந்திப்பூர் டைகர் சஃபாரியை ரொம்ப பேர் நிறைய பேர் விரும்பி வராங்க.
ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே 2 கவுண்டர் தனித்தனியாக வச்சிருக்காங்க. நான் ப்ரெஃபர் பண்ணுறது என்னன்னா, நீங்கள் ஒருவேளை bandipur tiger reserve வரணும், Safari பண்ணணும்னாக்க நீங்கள் முன்கூட்டியே ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து புக் பண்ணிடுங்க. அதனால உங்களுக்கு நிச்சயமாக சீட் கன்ஃபார்மாக கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம போக போகிற அந்த Safari வெஹிக்கிள் இதுதான். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விண்டோஸோட பந்திப்பூர் டைகர் ரிசர்வ்னு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே தெளிவாகவே சஃபாரிக்கு உண்டான ரேட் மற்றும் டைமிங்ஸையும் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுடைய ரெஃபரன்ஸ்க்கே அதை நான் விட்டுறேன். Safari timing வந்து காலையில் 6:30லேருந்து 8 மணி வரைக்கும், அப்புறமா 8 to 9:30. நான் கொஞ்சம் க்ளோஸ்அப்லேயே காட்டுறேன். பஸ்ஸு வேண்டாம், எனக்கு வந்து ப்ரைவேட்டாக ப்ரைவசியாக ஜிப்சியில் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்குமே ஜிப்சி ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஃபீஸ் வந்து ஜாஸ்தி. நான் இந்த பந்திப்பூர் டைகர் சஃபாரியோடைய அந்த லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்களே போய் செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்களே பார்க்கலாம், அந்த கவுண்டரில் வந்து ஒரு சின்ன கியூ நிற்கிது. அவங்க எல்லாமே வந்து டைரெக்டாக இங்கே வந்து டிக்கெட் எடுக்கிறவங்க. இதுவே நீங்கள் ஒரு வேளை ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்லிப்பு மட்டும் நீங்கள் இங்கே வாங்கினா போதும், கவுண்டரும் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம போக போகிற அந்த Safari வேனை சின்னதாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு உள்ளே போகிறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான Safari வேன் இதுதான். இதுலேயே பார்த்தீங்கன்னா celebrating 50 years of project tiger, அதாவது நான் ஏற்கனவே வீடியோடைய தொடக்கத்தில் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ப்ராஜெக்ட் டைகர் ஸ்டார்ட் பண்ணி 50 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. உள்ள வந்து டிராவல் பண்ணுறதுக்கு நம்ம பார்க்கறதுக்கு சைட்டிங்க்கு வசதியாக இந்த ஜன்னல்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல அகலமாக பெருசாகவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம் சைடில் ரெண்டு பக்கமுமே. நான் அந்த Safari போகும்போதே எனக்கு ஒரு நல்ல ஃபீல் வந்தது. உண்மையாலுமே ஒர்த்து தாங்க இந்த பஸ் சஃபாரின்றது. இது வந்து 600 பர் அடல்ட், 600 ரூபா வாங்குறாங்க. இதுவே நீங்கள் ஜிப்சி அதில் வந்து ப்ரைவேட்டாக போனோம்னா ஒரு ஃபேமிலிக்கு 4000 கிட்ட வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். நான் அந்த ஜிப்சியையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான், நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்க, 8 பேர் 7 பேர் வந்தீங்கன்னா ப்ரைவேட்டாக உங்களை கூட்டு போகிறதுக்காக வச்சிருக்கக்கூடிய ஜிப்சிங்க. பட் ரூட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போகிறதும் ஜிப்சி போகிற ரூட்டும் ஒன்று தான். ஆனால் வந்து ஓப்பனாக ஜிப்சியில் போகும்போது உங்களை வந்து அனிமல்ஸை வந்து இன்னுமே ரொம்ப க்ளோஸராக உங்களால் ஸ்பாட் பண்ண முடியும். ஸோ உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க, நமக்கு டைம் ஆயிடுச்சு. நான் வந்து 4 o'clock Safari இன்னைக்கு நான் வந்து ஆல்ரெடி ஆன்லைனில் புக் பண்ணிட்டேன். கவுண்டரில் போயிட்டு அதுக்கு உண்டான டிக்கெட்ஸை நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ இந்த டிக்கெட் கவுண்டருக்கு பக்கத்தில் தான் இருக்கேன். நம்ம வந்து ஆன்லைனில் புக் பண்ணனால இங்கே நீங்கள் கவுண்டர் வந்து ஏற்கனவே 2 செப்பரேட்டாக வச்சுருக்காங்க, ஆஃப்லைன் மற்றும் ஆன்லைன் அப்படின்னு. ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். எவ்வளோ க்ரௌட் வந்தாலும் உங்களுக்கு உண்டான சீட்டை வந்து உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருவாங்க. என்ன ஒன்று, அந்த லாங்குவேஜ் தான் எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இங்கிலீஷில் ஓரளவு மேனேஜ் பண்ணாலும் அவங்க வந்து இப்போ நம்ம இருக்கிறது கன்னடம் அப்படின்றனால கன்னடத்தில் தான் பேசுகிறாங்க. பட் ஓகே, நமக்கு அது பெரிய ஃபார்மாலிட்டி இல்லை அப்படின்றனால நம்ம ஆன்லைனுடைய அந்த ரிசப்டை கொடுத்த உடனே நமக்கு டிக்கெட்ஸ் கொடுத்துட்றாங்க.
உள்ள வந்து நீங்க பார்க்குற இந்த படங்கள் எல்லாமே இந்த பந்திப்புரா காடுகள்ல எடுக்கப்பட்ட புலிகளுடைய படங்கள் தான். முக்கியமா இந்த பந்திப்புரா காடுகள்ல சுந்தரி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு டைகிரஸ், ஃபீமேல் டைகிரஸ்ன்றது ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. நான் அதை பத்தினதும் நான் Safari போகும்போது உங்களுக்கு நான் முழு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். நீங்க அந்த காடுகளோட சேர்த்து பார்க்கும்போது அது ரொம்பவே நல்லா இருக்கும்.
Bus number. Oh, everything is here. Okay, thanks.
So இதுதான் வந்து நம்ம வாங்கின டிக்கெட்டு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 அடல்ட்ஸ் 2 கிட்ஸுக்கு நான் பே பண்ணியிருக்கிறது 2000 ருபீஸ் நான் பே பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு அடல்ட்டுக்கு வந்து 650 ரூபா ப்ளஸ் வந்து கிட்ஸுக்கு வந்து 350 ரூபா, டேக்ஸ் எல்லாம் சேர்த்து 2000 ரூபா வந்ததுங்க. அதுலேயே வந்து நம்ம போகக்கூடிய Safari வேனுடைய நம்பரும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் வந்து என்னுடைய பர்சனலாக நான் நிறைய காடுகளுக்குள்ளே போயிருக்கேன் அப்படின்றனால மாலை வேளைகளில் விலங்குகளை வந்து ஸ்பாட் பண்ணுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கனால 4 to 5:30 அந்த ஸ்லாட்டில் நான் புக் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ நம்ம டிக்கெட் வாங்கிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தை நம்மளுடைய Safari வேன் புறப்பட போகுது. இந்த ஸ்லாட்ல பார்த்தீங்கன்னா, நான் தான் மொத மொத டிக்கெட் வாங்குனது. இன்னும் யாருமே வரல அப்படின்றனால, சும்மா ஒரு டீ சாப்பிட்டு வரலான்னு தான் அங்க நின்னுட்டு இருந்தோம். ஆனா திடீர்னு பார்த்தீங்கன்னா, வேன் புறப்பட போது சீக்கிரமா போங்க அப்படின்னு அங்கேருந்து சொன்னனால, நாங்களும் கொஞ்சம் வேக வேகமா இப்ப வந்து நம்மளுடைய Safari வேன்ல ஏற போயிட்டு இருக்கோம். 5 நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா, அத்தனை பேரும் அசெம்பிள் ஆயிட்டாங்க. டிரைவரும் வந்துட்டாருங்க. இப்ப Safari வேன் கிளம்புற நிலைமையில ரெடியாவே இருக்குது. ஸோ இந்த இடம் மட்டும் உங்களுக்கு காமிச்சிடலாம். நான் இத வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஜன்னல்கள் தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. எவ்வளோ பேர் உட்கார்ந்திருந்தாலும் நல்ல ஃப்ரீயா ஒரு நல்ல நம்ம வந்து அந்த நேச்சரையும், அனிமல்ஸையும் நல்லா பார்த்து ரசிக்கிற அளவுக்கு எந்த விதமான ஒரு தடுப்புகளும் இல்லாம ரொம்ப அற்புதமா இருந்தது. ஸோ இப்ப வந்து நம்மளுடைய பயணம் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்ப வந்து இந்த பந்திப்பூர் Safari வேன்ல போயிட்டு இருக்கோம். இந்த வேன் பார்த்தீங்கன்னா, மொத்தமா இதோடைய டியூரேஷன் கால அளவுன்றத அவங்க சொல்றது 1 மணி நேரம் சொல்றாங்க. அதுல வந்து 6 கிலோமீட்டர் இந்த மெயின் ரோட்ல பயணம் செஞ்சுட்டு, அதுக்கப்புறமா காடுகளுக்கு உள்ள நம்மள வந்து ஒரு 25 கிலோமீட்டர் கூட்டு போயிட்டு வராங்க. இந்த பந்திப்பூரை பொறுத்தவரைக்கும் எல்லாருமே கேட்கக்கூடிய மொத கேள்வி, Safari உள்ள வந்தவுடனேயே புலிய இன்னைக்கு பார்க்கலாமா? புலி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படின்னு கேட்பாங்க. பட் இது வந்து பந்திப்பூர்ல வந்து அந்த புலிகளுடைய நடமாட்டம் அதிகமா இருக்கறனால நமக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஆனா இது முழுக்க முழுக்க கால சூழ்நிலையும், நம்மளுடைய அதிர்ஷ்டமும் மட்டுமே அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நாங்க ஒரு பெரிய எதிர்பார்ப்போட இப்ப எங்களுடைய பயணத்த தொடங்கிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச தூரத்துல இந்த மெயின் ரோட்லேருந்து நம்ம பந்திப்புரா காடுகளுக்கு உள்ள நுழைஞ்சு, அங்கிருந்து நம்ம 25 கிலோமீட்டர் அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள பயணம் செய்ய போறோம். ஸோ கண்டிப்பா நீங்களும் என் கூட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோவ முழுசா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஏன்னா அப்பதான் நீங்களே இந்த Safari போயிட்டு வந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புறேன்.
இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடங்கள் எல்லாமே இந்த பந்திப்புரா முதுமலை காடுகளை ஒட்டின பகுதிகள் தான். இங்கேயே பாருங்க, உங்களால ஹேர்பின் பெண்டை பார்க்க முடியும். இந்த இடங்கள்ல எங்க வேண்டுமானாலும், எந்த விலங்குகள் வேண்டாலும், எப்ப வேணாலும் குறுக்க வரலாம். நான் நிறைய தடவை இந்த இடத்துக்கு புல்லட் ட்ரிப்பா வந்திருக்கேன். பிரைவேட்டா என்னுடைய கார்லயும் நிறைய தடவை வந்திருக்கேன். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சாலை ஓரங்கள்லயே என்னால பிரம்மாண்டமான காட்டு யானைகளை கூட்டம் கூட்டமாவே பார்த்திருக்கேன். ஆனா இப்ப நம்ம போறது அதையும் தாண்டி ஒரு Safari, அதுவும் ஒரு ப்ரொஃபஷனலா கவர்மெண்ட் ஏற்பாடு பண்ணியிருக்க Safari வேன்ல போறோம். இங்கிருந்து பார்க்கறதுக்கு எனக்கு வியூஸும் நல்லா இருக்குது. இன்னைக்கு கிளைமேட்டும் நல்லா இருக்குது. நாங்க வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட கண்டிப்பா இன்னைக்கு நம்ம வந்து புலிகளை வந்து அதனுடைய வாழ்விடத்துல பார்க்கணும் அப்படின்ற ஒரே ஒரு ப்ரே, அதாவது அந்த வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச தூரத்துல இந்த மெயின் ரோட்ல இருந்து இடதுபுறமா திரும்பி நம்ம இன்னுமே மிக மிக அடர்ந்த ஒரு காட்டு பகுதிக்கு நம்ம போயிடுவோம். இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம், இவ்வளோ நேரம் மெயின் ரோட்லயே வந்துகிட்டு இருந்த நம்மளுடைய பேருந்து இப்ப இடதுபுறமா திரும்பி ஒரு பிரைவேட் ரோட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த ரோட்ல இதுக்கப்புறமா தனியார் வாகனங்கள் எதுக்குமே அனுமதி கிடையாது. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கதான் இங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்காக வைக்கப்பட்டுள்ள ஒரு சின்ன ஒரு அரசு பள்ளி. ஸோ இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் படிக்கிறதுக்காக உண்மையாலுமே இந்த அடர்ந்த காடுகளுக்கு நடுவழியும் ஒரு பள்ளி இருக்கிறது உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய விஷயம். நம்ம இதையும் தாண்டி இன்னுமே அடர்ந்த காடுகளுக்குள்ள பயணம் செய்ய போறோம். நம்மளுடைய Safariல மொத முதலா நாங்க பார்த்தது பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான புள்ளிமான் கூட்டம். நீங்க இப்ப இங்கிருந்து பார்க்கலாம். எனக்கு இடதுபுறத்துல கொஞ்சம் வெகு தொலைவுல பார்த்தீங்கன்னா, அதுக்கு பக்கத்திலேயே நாங்க முதல் முறையா இந்த பயணத்துல ஒரு புள்ளிமான் கூட்டத்த அழகா பார்த்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வண்டி அந்த ரோட்டையும் கடந்து ஒரு பெரிய மண் ரோடுக்குள்ள போக ஆரம்பிச்சது.
ಸ್ಟಾರ್ಟ್ ಆಗ್ತದೆ ಎಲ್ಲ.
இந்த இடத்துல கொஞ்ச நேரம் வண்டிய நிறுத்தி நம்ம கூட வந்திருக்கிற ஃபாரஸ்ட் கைடு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்ட்ரக்ஷன் நமக்கு குடுக்க ஆரம்பிச்சாரு.
ಸ್ಪಾಟ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಟ್ರೈ ಮಾಡ್ತೀವಿ. ನಿಮಗೆ ವೈಲ್ಡ್ ಲೈಫ್ ರಿಲೇಟೆಡ್ ಡೌಟ್ಸ್ ಏನಾದ್ರು ಪ್ರಶ್ನೆ ಇದ್ರೆ ನೀವು ನನ್ನನ್ನು ಕೇಳ್ಬೋದು ಏನಾದರೂ.
இப்ப நம்ம போயிட்டு இருக்கிறது இந்த மஸ்தா பஸ் அப்படின்னு சொல்லப்படுற பஸ்ல போயிட்டு இருக்கோம். இதுக்கு பக்கத்திலேயே நீங்க பார்க்கலாம். இதுதான் நான் ஏற்கனவே சொன்ன அந்த கேம்பர் இல்லைன்னா ஜிப்சி. இந்த ரெண்டுத்துலயுமே இந்த மாதிரி உங்களால பிரைவேட்டா போய் பார்க்க முடியும். ஆனா பர்சனலா பார்த்தீங்கன்னா, அதை விட இப்ப நம்ம உட்கார்ந்திருக்கிற இந்த பேருந்துடைய உயரம் அதிகம்ன்றனால நமக்கு அனிமல் சைட்டிங் இங்க இருந்து பார்க்க நல்லா இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நான் என்ன நடந்ததுன்றத சொல்றேன். கிட்டத்தட்ட 5 நிமிஷம் நம்ம இந்த வண்டியில வந்து எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற பத்தி ஒரு சின்னதா ஒரு பிரீஃப் பண்ணாங்க நமக்கு. அதுல முக்கியமா அவங்க சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம வந்திருக்கிற இந்த Safari அப்படின்றது இது வந்து ஜூ கிடையாது. நம்ம வந்திருக்கிறது ஒரிஜினலா ஒரு உண்மையான ஒரு ஃபாரஸ்ட்குள்ள வந்திருக்கோம். அதனால நம்ம அனிமல் சைட்டிங் அப்படின்றது முழுக்க முழுக்க நம்மளோட அதிர்ஷ்டத்தை சார்ந்தது தான். ஏன்னா புதுசா வரவங்க வந்து என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, எடுத்த உடனே புலி பார்க்கணும், யானை பார்க்கணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. அப்படி நம்ம பார்க்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைனாலும் அது வந்து இங்க இருக்கக்கூடிய கர்நாடக அரசு அதுல எந்த விதத்திலும் பொறுப்பா இருக்காது அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம விலங்குகளை பார்க்கும்போது நம்ம ரொம்ப கூச்சலிடுறதோ கத்துனோம்னா இருக்கிற விலங்குகள் காட்டுக்குள்ள ஓடிரும். அதனால நமக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னும் கம்மியாகும் அப்படின்றனால அந்த மாதிரி ஒரு பொதுவான விதிமுறைகளை சொன்னது உண்மையாலுமே ஒரு நல்ல விஷயம்தான்.
இப்ப எங்களுடைய டிரைவர் பார்த்தீங்கன்னா, எதிர்ல நிக்கிற இன்னொரு ஒரு வேன் டிரைவர் கிட்ட பேசினாரு. இந்த மாரி அவங்களுக்குள்ள வந்து பரிமாறிக்குவாங்க. ஏன்னா, இந்த மாரி 200 வண்டிகள் ஒரு நாளைக்கு காட்டுக்குள்ள வரனால, எங்கெங்கேயாவது புலி பார்த்திருந்தாங்க, இல்ல யானை பார்க்கறாங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணிக்குவாங்க. உடனே நம்மள அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. எடுத்தேன் பார் ஓட்டம் அப்படின்ற மாரி, திடீர்னு பார்த்தீங்கன்னா, எங்க வண்டி அப்படியே ரிவர்ஸ்ல செம்ம ஸ்பீட்ல எங்க டிரைவர் ஓட்டிட்டு போனாரு. அப்புறம் தான் தெரிஞ்சது, இங்கேருந்து ஒரு 1/2 கிலோமீட்டருக்கு அந்த பக்கமா வந்து இப்ப தான் வந்து டைகர் சைட்டிங் பார்த்துருக்காங்கன்னும், அது கிராஸ் ஆகுற வழி வந்து இந்த பக்கமா தான் வரும் அப்படின்னு அவருக்கு தகவல் கிடைச்சனால, எங்கள பார்க்க வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்ளோ ஸ்பீட்ல ரிவர்ஸ்ல போறாருன்றது. நாங்க எல்லாருமே சலசலப்பெல்லாம் வண்டியிலேயே அடங்கி போச்சு. எல்லாருடைய பார்வையும் இப்ப வந்து காடுகள பார்த்துக்கிட்டே இருந்தது. ஆனா நாங்க பார்த்தது ஒரு சில லங்கூர்கள பார்த்தோம். அது மட்டும் இல்லாம கூட்டமா வந்து புள்ளிமான் கூட்டத்த மட்டுமே இங்க பார்த்தோம். ஆனா நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நீங்க எதிர்பார்க்கிற எல்லா விஷயமும் ஒன்றன் பின் ஒன்றா வந்துகிட்டே இருக்குது. இந்த தடவ எங்க பஸ் மட்டும் இல்லாம நெறைய ஜிப்ஸி ஜீப்புகளும் நாங்க இருக்கிற இடத்துக்கு ரொம்ப பக்கத்திலேயே வந்தது. திரும்பவும் அந்த 2 வண்டி டிரைவர்ஸும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. உண்மையாலுமே ஒரு பெரிய சம்பவம் இந்த இடத்துல இருக்கு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புல தான் நாங்களும் இருந்தோம். அதுக்கப்புறமா தான் எங்களுக்கு தெரிய வந்தது, நாங்க இருக்கிற இடத்துக்கு ரொம்ப பக்கத்திலேயே ஒரு பெரிய யானை கூட்டமே, அதாவது காட்டு யானை கூட்டமே இருக்குன்றத சொன்னாங்க. அதுக்காக நம்ம டிரைவர் ரொம்ப அவசர அவசரமா எங்கள அங்க கூப்பிட்டுட்டு இருந்தாரு. இங்க இருக்க எல்லா ஜிப்ஸிகளும் உடனே அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்ததுங்க. நீங்க பார்க்கலாம் அந்த ஜிப்ஸி அப்படியே ரிவர்ஸ்ல போகுதுன்றது. இப்ப நாங்க பார்த்து ரசித்த அந்த அழகான, அற்புதமான காட்டு யானைகளின் கூட்டம் இதோ உங்கள் பார்வைக்காக. ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து நம்ம பார்க்கறதுக்கு எங்களுக்கு எதுவுமே தெரியாம இருந்தது. ஒரு சின்ன பாறை மாரி தான் தெரிஞ்சது. நாங்களும் இந்த ஒரே ஒரு காட்டு யானைக்காக தான் மொத்த வண்டிகளும் இங்க வந்துதான்னு உண்மையாலுமே நாங்க கொஞ்சம் வெறுப்படைய தான் செஞ்சோம்.
இதில் பாருங்க ப்ரோ, டிஸ்பிளேல இதில் பாருங்க. நீங்கள் இதை எடுங்க, இதை எடுங்க.
ஆனா நேரம் போக போக இந்த புதரிலேருந்து எத்தன காட்டு யானைகள் வெளியில வருதுன்றத நீங்களே பார்க்கலாம்.
இதான் இல்லையா?
கவர் பண்ணி.
இந்த இடத்துல சில பேக்கிரவுண்ட் நாய்ஸ உங்களால வீடியோல பார்க்க முடியும். அது என்னன்னாக்க, இந்த மாரி நம்ம அனிமல்ஸ லைவா ஸ்பாட் பண்ணும்போது, நமக்கு கூட வந்திருக்கிற கைட் வந்து இந்த விலங்குகள பத்தி கம்ப்ளீட்டா நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. மேக்ஸிமம் அவங்க வந்து இங்கிலீஷ்ல தான் பேசுறாங்க. ஏன்னா பிசினஸ் லாங்குவேஜ் காமனா இருக்கும்னு. பட் அவங்களுக்கு தமிழும், கன்னடமும் லோக்கல் லாங்குவேஜும் தெரிஞ்சிருக்குது.
யானைகள் கூட்டமா வாழக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்ற சொல்லுக்கு ஏத்த மாரி, முதல்ல நாங்க ஒரே ஒரு ஒத்த யானைய தான் பார்த்தோம். அதுக்கப்புறமா இந்த புதரிலிருந்து கிட்டத்தட்ட 6, 7 யானைகள் வெளியில வரத நாங்க பார்த்தோம். உண்மையாலுமே இந்த மாரி ஒரு Safari போயிட்டு இங்கிருந்து அந்த வனவிலங்குகள அதனுடைய சூழல்ல, இயற்கையான சூழல்ல பார்க்கிறது உண்மையாலுமே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு உணர்வ தான் கொடுத்துச்சு. நாங்க மட்டும் இல்ல, எங்க கூட வந்திருந்த குழந்தைகளும் இத வந்து ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம இந்த யானைகள் ரொம்ப எந்த ஒரு சலனமும் இல்லாம வண்டிக்கு பக்கத்திலேயே இருந்தாலும் அதுங்க பாட்டுக்கு இருந்தது. நாங்க வந்து இந்த சஃபாரியோட நோக்கம் பாதி நிறைவேறிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். திகட்ட திகட்ட காட்டு யானைகள ரொம்ப பக்கத்திலேயே பார்க்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. இந்த சஃபாரிலேயே நம்ம ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க புலி இல்லன்னா சிறுத்தை இந்த ஏதாவது ஒரு பிரெடேட்டர பகல் நேரத்திலேயே இதே மாரி ரொம்ப பக்கத்துல பார்த்துட்டோம்னா, ஒரு ஆத்மார்த்தமான திருப்தியோட எங்களுடைய Safari முடியும்னு நினைச்சோம். அத தேடி தான் எங்களுடைய பயணமும் தொடர்ந்துகிட்டு இருந்தது. கொஞ்ச தூரம் போன உடனே ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்திலேயே, அதாவது நாங்க போற அந்த காட்டு வழி பாதைக்கு பக்கத்திலேயே ஒரே மாதிரி ஒரு 7, 8 ஜேசிபிய நாங்க பார்த்தோம். இது உண்மையாலுமே நாங்க பார்த்த வகையில இங்க இருக்கக்கூடிய காடுகள ஒரு கிளீன் பண்றதுக்காக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்ம கூட வந்திருக்கிற கைடு வந்து இத பத்தி ஒரு முழுமையான ஸ்டோரி வந்து எல்லாருக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஆனா நாங்க வந்து ரொம்ப தூரத்துல தள்ளி இருந்தனால உண்மையாலுமே அது எங்களுக்கு கேட்கல. இந்த வீடியோவ பார்த்துட்டு இருக்க நம்ம வியூவர்ஸ் நிச்சயமா நீங்க பந்திப்பூர் போயிருப்பீங்க. இத பத்தி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சதுன்னா, நிச்சயமா கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரிவிங்க. எப்படி நம்ம ஜேசிபிய பக்கத்து பக்கத்துல பிரம்மாண்டமா பார்த்தோமோ, அதே மாரி இந்த ஜிப்ஸிக்கு பின்னால தூரத்துல என்ன தெரியுதுன்றத நீங்க கொஞ்சம் கவனிக்கலாம். திரும்பவும் நாங்க ஒரு மிகப்பெரிய யானை கூட்டத்த பார்க்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. இந்த தடவ பார்த்தீங்கன்னா, போன தடவ மாரி இல்லாம ரொம்ப பக்கத்திலேயே அதுவும் அழகான மிகப்பெரிய யானைகள் கூட்டமா இருக்கிற ஒரு காட்சிய பார்க்கிற வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. குறிப்பா இந்த யானைகள பார்க்கறதுக்காகவே இந்த ஜிப்ஸில வந்தவங்களும் சரி, நம்மள மாரி பஸ்ல வந்தவங்களும் சரி, இந்த இடத்திலேயே வட்டமடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எங்களுடைய டிரைவர் இத பார்த்துட்டு சீக்கிரமா அந்த யானை இருக்கிறதுக்கு ரொம்ப அருகாமையிலேயே எங்கள கூப்பிட்டு போய் காமிச்சாரு. அந்த அழகான காட்சிகள் எல்லாமே இதோ உங்களுக்காக. நம்ம இருக்கக்கூடிய இந்த மாரி பந்திப்பூர் போன்ற அடர்ந்த காடுகளை உருவாக்குவதில் மிக மிக பெரிய பங்கு வகிக்கக்கூடிய இந்த காட்டு யானைகள இவ்ளோ பக்கத்துல பார்க்கிறது மெய்சிலிர்த்து போச்சுன்னு தான் நான் சொல்லுவேன்.
நீங்க பார்க்கிறது இப்ப நாங்க பார்த்ததுல ஒரு சின்ன கூட்டம் தான். இன்னும் வந்து இதுக்கு பக்கத்திலேயே இன்னும் 7, 8 யானைகள் உள்ள மேய்ச்சலுக்கு வந்துட்டு இருந்தது. இது மாலை நேரம் ஆயிட்டனால எல்லா யானைகளும் வெளியில வந்து மேய்ச்சல்ல ஈடுபடுது. உண்மையாலுமே எங்க டிரைவர் வந்து ரொம்ப அற்புதமா பண்ணாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நாங்க யானைகள இன்னும் பக்கத்துல போய் பார்க்கணும்ன்றதுக்காக எவ்ளோ பக்கத்துல, அதுவும் அதற்கு எதிர்த்த மாரி எங்களுடைய வாகனத்த நிறுத்தியிருக்காருன்றத நீங்க பார்க்கலாம். அந்த இடது ஓரத்துல இருக்க யானைக்கு பாருங்க. அதனுடைய வயது வந்து ஒரு 6, 7 வயசு தான் இருக்கும். ஆனா இப்பவே வந்து அதுக்கு வந்து தந்தம் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு யானை வந்து 3 கால்ல நிக்கிற ஒரு காட்சியையும் நாங்க பார்த்தோம். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த யானையுடைய தந்தம் பாருங்க, 2 தந்தமும் வளர்ந்து உள்புறமா வளைஞ்சிருக்குது. இது எல்லாமே நம்ம காட்டு யானைகள பார்க்கும்போது நோட் பண்ண வேண்டிய சில விஷயங்கள். எனக்கு உண்மையாவே ரொம்ப நாளாச்சுங்க இந்த மாதிரி கண் குளிர காட்டு யானைகள அருகில பார்த்து. என்னுடைய ஒரு ஒரு வீடியோலையும் சொல்றேன். நம்ம உண்மையாலுமே புலி, சிறுத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப விரும்பினாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தவைகள் இந்த காட்டு யானைகள் மட்டும்தான். நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு யானை மட்டும் அது பாட்டுக்கு சைட்ல அது பாட்டுக்கு மேய்ச்சல் இன்னொரு இடத்துக்கு போயிருச்சு. இருந்தாலும் இந்த அழகான யானை கூட்டத்தை நாங்க ரொம்பவே பார்த்து ரசிச்சோம். வெறும் சாதாரண புள்ளிமான் கூட்டங்கள் தான். ஆனா இந்த பஸ்ல வந்து இவ்வளோ ஒரு டாப் ஆங்கிள்ல நம்ம போகும்போது அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்றத பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த புள்ளிமான் கூட்டங்களுக்கு பக்கத்திலேயே ஒரு சாம்பர் டேரியும் நாங்க பார்த்தோம்.
போட்டோ எடுத்து என்ன பண்ண போறோம்?
எடுத்து அப்பதான் ஒரிஜினலா இருக்கும்.
தெரியவே மாட்டேங்குது.
என்னதுடா மான் தானா?
மான் இல்லை, இது வேற ஏதோ மாடு சைஸ்ல இருக்கு.
Sambar deer, sambar deer.
இப்பதான் நம்ம இந்த வீடியோவுடைய கிளைமேக்ஸ்க்கு வந்திருக்கோம். நாங்க போய்கிட்டு இருக்கும் பொழுது போற வழிகள்ல ஏகப்பட்ட காட்டு யானைகளை பார்த்து ரசிச்சோம். நிறைய புள்ளிமான் கூட்டங்கள், சாம்பர் டீர்னு எல்லாமே பார்த்துட்டோம். ஆனா நம்ம வந்தது கண்டிப்பா ஒரு புலிய, காட்டுல வாழக்கூடிய ஒரு உண்மையான நிஜ புலிய நம்ம பார்க்கணும்னு தான் வந்தோம். நேரம் வேற ஆகிக்கிட்டு இருக்குது. சஃபாரி முடிய போகுது. ஆனா திடீர்னு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய புள்ளிமான் கூட்டங்கள் எல்லாமே மிரண்டு ஒரு ஒரு பக்கமா ஓடுறத என்னால உணர முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாம எங்க டிரைவருக்கு உள்ளேயே ஒரு இன்டர்காம் வச்சிருந்தாங்க. அது வழியா இங்க இருக்கக்கூடிய எல்லா டிரைவர்ஸும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. சூழல் வந்து திடீர்னு பரபரப்பாச்சு. நாங்க இருக்கிற இடத்துக்கு இங்க நம்ம சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா சஃபாரி வாகனங்களும் ஒன்றன் பின் ஒன்றா வந்து நின்னது. உண்மையாலுமே அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன போர்க்களம் மாதிரி எல்லாருக்குள்ளேயும் ஒரு பரபரப்பு தொட்டிருச்சு. சில பேர் தூரத்துல புலி புலி, டைகர் டைகர் அப்படின்னு சொல்ற வார்த்தைகளும் எனக்கு கேட்டுச்சு. நான் உண்மையாலுமே இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக தான் காத்திருந்தேன்.
எங்களுடைய எல்லாருடைய கண்களும் ஒரு ஒரு பக்கமா அலைப்பாஞ்சுது. சில பேர் பார்த்துட்டோன்றாங்க, சில பேர் எங்க எங்கன்னு கேட்டாங்க. அப்படி நாங்க போய்கிட்டு இருக்கும் பொழுது எங்களுடைய Safari வேன் திடீர்னு பின்னோக்கி போச்சு. அப்ப பாத்தீங்கன்னா இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த மரத்துக்கு பின்னால அந்த ஏரிக்கரைக்கு மேல அந்த வரி புலின்னு சொல்லப்படுற ஒரு நன்கு வளர்ந்த புலியை எங்க Safari வேனுக்கு ரொம்ப பக்கத்திலேயே பார்த்தோம்.
What disgusting driver. सामने चले।
இவ்வளோ பெரிய காட்டுல என்ன மாய மந்திரமோ தெரியல. நிச்சயமா எங்க டிரைவரை நாங்க பாராட்டியே ஆகணும். இவ்வளோ பெரிய காட்டுல எங்களுக்கு உயிரோட இந்த புலியை இன்னைக்கு கண்ணுல காமிச்சிட்டாரு. கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த ஏரிக்கரையிலேருந்து எங்க Safari வேனுக்கு ரொம்ப பக்கத்துல கிராஸ் ஆன அந்த புலி பாத்தீங்கன்னா கொஞ்ச தூரம் நடந்து போய் அப்படியே வெட்ட வெளியில படுக்க ஆரம்பிச்சிருச்சு.
படுத்துருச்சு.
நாங்க இன்னும் ரொம்ப நேரம் இந்த புலியை பார்த்திருக்கலாம். ஆனா ஆர்வ மிகுதியால எங்க வேன் மட்டும் இல்ல, பக்கத்துல இருந்த அந்த ஜிப்சி அதுல சேர்ந்த சிலர் வந்து கொஞ்சம் கூச்சலிட்டனால இவ்வளோ நேரம் படுத்திருந்த அந்த புலி திடீர்னு பாத்தீங்கன்னா நடந்து போய் காட்டுக்குள்ள மறைய ஆரம்பிச்சிருச்சு. நாங்க அந்த புலியிலிருந்து ஒரு சில மீட்டர்கள் தூரம் மட்டுமே இருந்தோம். ஆனா கிட்டத்தட்ட 300 கிலோ எடை கொண்ட அந்த புலி இப்ப பூமியோட பூமியா படுத்திருக்குது. ஆனா இங்கிருந்து பார்த்தா அவ்வளோ ஒரு மிகப்பெரிய புலி அங்க படுத்துறதுக்கு உண்டான எந்த அடையாளமும் கிடையாது. இதை நான் ஜூம் பண்ணி பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய புலி இங்க படுத்திருக்கிறது தெரியும். அதனாலதான் இந்த மாதிரி காடுகளுக்குள்ள பயணம் செய்யும் போது நம்ம வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்றாங்க.
So the Sundari tiger? Bhima, okay. Male, okay, okay.
நம்மளுடைய கைட் நமக்கு சொன்ன வரைக்கும் இந்த புலி கிட்டத்தட்ட 300 கிலோ எடை இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த புலியோட பெயர் பீமா அப்படின்னு சொன்னாங்க.
See, say thanks to
எவ்வளோ பேர் இந்த பந்திப்பூர் சஃபாரிக்கு வந்து புலியை பார்க்காம ஏமாற்றாம போயிருக்காங்க. உண்மையாலுமே எங்களுக்கு காட்சி கொடுத்த இந்த புலிக்கும் எங்க டிரைவருக்கும் உண்மையாலுமே நாங்க நன்றி சொன்னோம். வேன்ல இருக்க எல்லாருமே அவருக்கு thank you சொன்னது நிச்சயமா மறக்க முடியாத அமைஞ்சது. இவ்வளவு நேரம் எங்களை பார்த்த இந்த புலி, நாங்களும் பார்த்த அதே புலி இப்ப இந்த புதருக்குள்ள மறைஞ்சது.
Okay viewers, நம்ம இன்னைக்கு பார்த்த இந்த பந்திப்பூர் டைகர் சஃபாரியுடைய நோக்கம் 100% 100% எங்களுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நாங்க எதிர்பார்த்து வந்தோமோ, நாங்க திகத்த திகட்ட அளவுக்கு 2 மிகப்பெரிய காட்டு யானை கூட்டங்களும், ஏகப்பட்ட புள்ளிமான்களும், அது மட்டும் இல்ல ஒரு சாம்பர் டியர், மந்தி, லங்கூர்னு ஏகப்பட்ட விலங்குகளை பார்த்தோம். அது மட்டும் இல்லாம நாங்க ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்புல போன ஒரு காட்டு வரிப்புலிய நாங்க நேருக்கு நேர் பார்த்தது எங்களுக்கு மயிர்கூச்செறியும் அழகான சம்பவமா இருந்தது. உண்மையாலுமே இந்த பந்திப்பூர் டைகர் சஃபாரின்றது நான் நிறைய சஃபாரி போயிருந்தாலும் இது எனக்கு ஒன் ஆஃப் the best அப்படின்னு சொல்லப்படுற அளவுக்கு மறக்க முடியாத ஒரு அற்புதமான சஃபாரியா எனக்கு அமைஞ்சது. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலரா, வனவிலங்கு பிரியரா இருந்தீங்கன்னா, நிச்சயமா உங்க வாழ்நாள்ல ஒரு நாளாவது இந்த பந்திப்பூர் டைகர் சஃபாரி போவீங்கன்னு நான் 100% நான் ரெக்கமெண்ட் பண்றேன். நிச்சயமா நீங்க நம்பி போங்க. ஏன்னா ஏகப்பட்ட சஃபாரிஸ், அதாவது முதுமலை, அப்புறம் முத்தங்கா, பந்திப்பூர்னு இங்க 3 சஃபாரி இருந்தாலும் இந்த 3த்தையுமே நம்ம கம்பேர் பண்ணும்போது இந்த பந்திப்பூர்ல மட்டும்தான் புலிகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த பந்திப்பூர் காடுகளுடைய பரப்பளவும் பெருசு, இங்க வாழக்கூடிய புலிகளின் எண்ணிக்கையும் அதிகம். நாங்க இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்ப கிட்டத்தட்ட நம்ம எங்கிருந்து புறப்பட்டோமோ அதே பந்திப்பூர் சஃபாரியோடைய டிக்கெட் கவுண்டருக்கு எங்களை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இப்ப ஏறக்குறைய இருட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னே சொல்லுவேன். இந்த வீடியோ பார்த்த நிச்சயமா உங்க ஒரு ஒருத்தருக்கும் கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்மளுடைய Jungle Database சேனலை நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நான் போடக்கூடிய எஃபோர்ட்ஸ் எல்லாமே உங்களை வந்து ரீச் ஆகும். அது மட்டும் இல்லாம மேலும் மேலும் இந்த மாதிரி அற்புதமான இயற்கை சார்ந்த வீடியோக்களை பண்றதுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.